இது வந்து ஈரோடு சுந்தரராமன் கண்டுபிடிச்சது தொல்லுயிர் கரைசல். இதில் என்ன பண்ணணும்னாக்கா ஒரு 30 கிலோ சாணம், 3 கிலோ, ஆமாம் கரெக்டு, 3 கிலோ 30 கிலோ சாணம், ஒரு 3 கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு 10 கிராம் அளவுக்கு அதிமதுரம், 25லேருந்து 30 கிராம் வந்து கடுக்காத்தூள்.
சத்தியமங்கலம் சத்தியமங்கலம் சுந்தரராமன்.
இவ்வளோ தான் அதுக்கு தேவையானது. மீதி ஃபுல்லாக தண்ணி தான். நல்லா சாணியை கரைச்சி சுத்தமாக போட்டுட்டால அன்றைக்கே ஒரே நாளில் போட்டு மூடிடணும். மூடிட்டாக்கா என்ன ஆகணும்னா காற்று ஃபுல்லாக நின்று போகுது, உள்ளே காற்று இல்லாமல். மறுநாள் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரம்மு இவ்வளோ மட்டமாக இருக்குது இல்லையா, இது உப்பின்னு இப்படி இருக்கும், மோடாக இருக்கும். இரும்பு சட்டியை கவுத்தோம்னா தலைகீழ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் அன்னைக்கு லேசாக கொஞ்சம் வீக் பண்ணி விடணும். அதை இப்படி விடலைனாக்கா ஏர் டைட்டில் இருந்துச்சுனாக்கா ஒன்று ட்ரம்மு எங்கே வீக் இருக்குதோ அங்கே வெடிச்சிடும்.
ம் ம் ம்.
வேறு ஒன்றும் நடக்காது, அதான் நடக்கும்.
இது இது உள்ளார வந்து இந்த வாய் வழியாக தான் போடுறீங்க எல்லாத்தையும்.
ஆமாம், இது வழியாக தான் போவோம், இது வழியாக தான் எடுப்போம். இப்போ என்ன பண்ணணும், நம்ம மறுநாள் காலையில் லேசாக லூஸ், ஃபுல்லாக திறக்கூடாதான், லேசாக லூஸ் பண்ணி விட்டணும்.
ம்
ஒரு மரம் 2 மரம் லூஸ் பண்ணிட்டா உள்ளேருந்து காற்று லேசாக முட்டை வச்சுன்னு போட்டு பெரிய வந்துனே இருக்கும்.
ம்
அந்த மாதிரி வரும்போது அந்த உள்ள வந்து கொஞ்சம் வெளியில் துகள்கள் வந்து சிந்தி போகுது, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி பண்ணும்போது இது ஒரு வாரத்தில் ரெடி ஆகிடும். அது ஒரு வாரத்தில் வந்து நீங்கள் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். பயிருக்கும் ஒரு ஏக்கருக்கு 50 லிட்டர் கொடுத்தா போகிறன்றார் சுந்தரராமன். அந்த மாதிரி கொடுத்தா பயிர் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லை. நான் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணுவேன். முடிஞ்சாக்கா கடைசி நேரத்தில் கதிர் வரும்போது இந்த நம்ம வந்து moor karaisal பண்ணுறோம் இல்லையா, அந்த moor karaisal கூட கொடுத்து பண்ணுவேன். நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து தொல்லுயிர் கரைசல் எப்படி எடுக்கிறோம்னாக்கா என்ன பண்ணுவோம், இப்படி உள்ளே போட்டுருமா, இப்படி போட்டுருவோம், அவ்வளோதான். இப்போ அங்கேருந்து தண்ணி உள்ளே வரும். இப்போ இப்படி போட்டு காட்டுறோம் பாருங்க, அங்கேருந்து உள்ளே தண்ணி வரும்.
ம்.
அந்த வெஞ்சுரி திறந்து இந்த தண்ணி திருப்பி அங்கேருந்து வெஞ்சுரி காமிச்சிடலாம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம எடுக்க வேண்டிய வேலையில் கையால் இதை போட்டு காட்டுறேன் வாங்க, இதை போட்டு காட்டுறேன் வாங்க.
எங்கே வெஞ்சிரி எங்கே வச்சுருக்கீங்க? வெஞ்சிரி எங்கே இருக்கு?
இப்போ இப்படி மாட்டிட்டோம்னாக்கா இது வழியாக தண்ணி உள்ளே போகுங்க.
ம்.
ஓ
அப்படி உள்ளே போச்சுனாக்கா ஒரு நிமிஷம் தண்ணி உள்ளே போனதுமே திருப்பி இதை மூடிட்டு வெளியே எடுத்து கீழே விட்டுருவேன். இப்படி கீழே விடும்போது தண்ணி அங்கேருந்து ரிட்டன் வரும்.
ஓ
அங்கேருந்து ரிட்டன் வரும்போது இந்த பார்ல எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அப்படி
ஓ, இது இருக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், இது இருக்கும். அங்கேருந்து இங்கே வரும் தண்ணியில்.
ஓ
இப்போ இதில் தண்ணி வரும்போது நம்ம இதில் ஊற்றிக்குவேன். ஒரே நேரத்தில் தண்ணி அதிகமாக வந்து ஊற்றுமே இல்லையா, அந்த மாதிரி ஊற்றினா சீக்கிரம் நம்பிடும்.
ஆ,
இந்த மாதிரி ரம்பாமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன், இதில் லேசாக மாட்டி விட்டு குச்சியை மாட்டி விட்டு சீராக வர்ற மாதிரி வச்சுக்க முடியும்.
அதையும் அடைச்சி சீராக்கிடுவீங்க. ம்
இப்போ என்ன பண்ணணும், இதை திறக்கணும். இதை திறந்து விட்டுட்டு இதை கொஞ்சம் டைட் பண்ணணும்.
ம்.
இதை டைட் பண்ணாக்கா வெஞ்சுரி டைட் ஆகும். வெஞ்சுரி டைட் ஆகும்போது நிறைய டைட் ஆகிட்டுனாக்கா தண்ணி சர சரன்னு எடுத்துரும். நேரம் வந்து அதிகமாக 2 மணி நேரத்துக்கு பார்த்துக்கணும். அந்த 2 மணி நேரத்தில் அந்த தண்ணி வெளியில் வர மாதிரி கணக்கு பண்ணி நம்ம ஏற்றோம்னாக்கா எந்த பிரச்சனையும் இல்லை.
வீடு ஐயா
வெஞ்சுரி ஈஸியாக வேலை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு தான், வேறு எந்த வாய்ப்பும் இல்லை. இதை பாருங்க,
இப்போ அதில் என்னென்ன அதிமதுரம் சொன்னா நீங்கள் கலப்பீங்க.
மாத்திரம் 10 கிராம், 30 கிராம் கடுக்காத்தூள், இதுதான். அது கூட வந்து 3 கிலோ vellam உம் 30 கிலோ சாணியும் காட்டுறேன்.
கோமியம் எல்லாம் தேவையில்ல.
கோமி போடக்கூடாதுங்க, அதுக்கு ரொம்ப நேரம் வந்து கரண்ட் இல்லை. கடுக்காத்தூள் காட்டு பகுதிகளில் கிடைக்குங்க.
வண்டி அங்கேயா இருக்கு நம்மள்ட்ட.
சரி.
இது அதிமதுரம்,
ம்.
இது கடுக்காத்தூள்.
சரி.
நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். இது வாங்கி வச்சுக்கணும்னாக்கா நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 10 கிராம் அதிமதுரமும் ஒரு 30 கிராம் இதுதான் தேவை. இது எக்ஸ்ட்ரா மீந்து போச்சுனாக்கா நம்ம வச்சுக்கலாம், ஒன்றும் கெட்டுறாது. இது நான் ஒரு ஒரு கிலோ பாக்கெட் வாங்கி வச்சுக்குவோம். இப்போ
ம்.
இதில் விலை அதிகம், அதிமதுரம் தான்.
இந்த பாக்கெட் என்ன விலைங்க வருது?
60 ரூபா வருங்க.
அது வண்டி
தண்ணியை விட்டு திரும்ப தண்ணியை வெளியில் எடுக்கிறது.
ஆமாங்க, எல்லாமே உள்ள பார்லேருந்து அப்படி தான் வரும்.
உரியிற உரியிற முறையை
எல்லா பார்லும் போய் உள்ள 8 பார்ல இருக்குது இல்லையா, இந்த மாதிரி தான் வரணும், வேறு வழி இல்லை.
ம் ம்.
நம்ம முண்டு வந்து ஊற்றணும். அதெல்லாம் கஷ்டம் தானே.
பண்ண முடியாது.
எவ்வளோ ஈஸியாக பண்ணணுமோ அவ்வளோ ஈஸியாக பண்ணி போகணும் வேலையை. ஆரம்ப காலங்களில் நான் கஷ்டப்பட்டு தாங்க முண்டு போய் வாமடல் வச்சு அங்கே பார்லில் டேப் வச்சு வச்சுன்னு லோடு போட்டுங்க. எல்லாம் முடியல. அப்புறம்
இந்த வெஞ்சுரியே இந்த டீப் அதில் சொருவினாலும் நேரடியாக இழுத்துருங்க.
இவ்வளோ தண்ணி போகக்கூடாது.
சரி சரி. இல்லை இல்லை, நம்ம இதில் அளவு குறைச்சிக்கலாம்.
இல்லை இல்லை, போகக்கூடாது. ரெண்டாவது அடியில் திப்பியெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் போய் இதில் மாட்டிக்கிச்சுனாக்கா நம்ம ரெண்டாவது இது வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆகிடும்.
ஆமாம்மா, அது திப்பி இழுத்துரும். சரி சரி.
இதில் ஃபில்டர் மாதிரி ஏதாச்சும் இருக்குதா வெஞ்சுரி உள்ளார?
அதனால குடும்பம் வரைக்கும் அப்படி அனுபவம்.
ஃபில்டர்லாம் ஒன்றும் இல்லைங்க, தொலை சின்னதாக இருக்கும்.
ஆ.
இதில் பெருசு இருக்குங்க, இதில் பெருசு இருக்கும்.
ம்.
நாகார்ஜுன நல்லா வாங்கினா பெருசாக வரும். இது ஜெயின், இது ஜெயின் கொஞ்சம் நல்ல கம்பெனி.
ம். வெஞ்சுரி என்ன விலை வருதுண்ணா?
4500 ரூபா 5000 ரூபா செட்டு. அப்படியே
அப்படியே செட்.
இது வந்து தண்ணி வந்து இது அந்த பக்கம் இந்த பக்கம் போகுங்களா ஐயா?
எப்படி இப்படி போகுங்க அந்த பக்கம்.
அந்த பக்கம் போகாதா?
அதான் போர் அங்கேருந்து தான் வருது தண்ணி, போர் அங்கேருந்து வருது.
அவர் எங்கடா போனாரு டிரைவரு? யார் போட்டது?
சரி.
ஆனால் இந்த தண்ணி வந்து பியூர் தண்ணி. இதில் நம்ம தண்ணி சாப்பிட்லாம், கொள்ளலாம், குடிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். எல்லாமே வேலை செய்யும்போதெல்லாம் தண்ணி தேவை இல்லையா? அதுக்காக இந்த டேப் இங்கே போட்டு தண்ணி உள்ளே போகிறதுக்கு வெளியே வரதுக்கு தண்ணி அங்கே வச்சுக்கலாம். அங்கே கூட வச்சுன்னு இருக்கலாம். நம்மளுக்கு தண்ணி அப்பப்போ இங்கே வேணுமே குடிக்கிறதுக்கு கொள்றதுக்கு வேலை செய்யறதுக்கு தண்ணி எடுத்து 3 மணி ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
தண்ணியை உரியுது, அந்த இதை தூக்கி போட்டிங்களா?
தண்ணி உரியுது பாருங்க. தண்ணி வெஞ்சுரி உரியுது பாருங்க.
இப்போ இது வழியாகவும் தண்ணி போகுது. இப்போ
அது வழியாக தான் போகுது. இது வழியாக போயிட்டு இந்த அடிச்சு இது வழியாக அப்படி போய் உள்ள உள்ள போரில் போகுது,
ம் ம்.
அங்கே தான் கலக்குது.
இல்லை, இந்த இதுலேயும் வந்து தண்ணி போகுதான்னு கேட்குறேன்.
பைப் லைன் போகுது.
கீழே இருக்கிற பைப்லேயும் தண்ணி போகுதுல்ல?
அதுதான் மோட்டர்லேயே வர தண்ணி போகுது,
அதுலேயும் போவோம். பூரா தண்ணி
போர் தண்ணி போகுது, நேராக போகுதுண்ணே.
அதுலேயே போகும்.
ம் ம்
தண்ணி பூராமே நேராக போகுதுங்க.
இந்த போர் தண்ணி போகாம இதில் வந்து இருக்காதுல்ல.
இது
ம். நேரா.
போர் தண்ணி போகிற ப்ரெஷர் தான் இருக்குது இது.
ஆமாம் ஆமாம்.
இது கொஞ்சோண்டு வெற்றிடம் வேணும். வெற்றிடம் இருக்கிறதுக்காக தான் இது, வெற்றிடம் வரதுக்காக தான் இது கொஞ்சம் கட் பண்ணுறது.
ம்
கட் பண்ணாக்க இங்கே வெற்றிடம் கிடைக்கும். இந்த வெற்றிடத்தில் இது உறிஞ்சு கொடுக்கும். காற்று காற்று தான் உரியுது. இப்போ நல்லா தெரியுதுங்களா? ஆனால் இவ்வளோ ஸ்பீடாக போகக்கூடாது.
ஆ,
ம்.
உங்களுக்காக வச்சு காட்டினேன். இன்னும் கொஞ்சம் கம்மியாக போகணும்.
பொறுமையாக வைக்கணும்.
ஏன்னா இவ்வளோ ஸ்பீடாக போனாக்கா ஒரு பார்ல வந்து அரை மணி நேரத்தில் காலி ஆகிடும்.
ஆமாம், பொறுமையாக வைக்கணும். ஒரே இடத்துல இருக்காளே இடம்.
இப்போ கம்மி பண்ணுங்க. எப்படி கம்மி பண்ணுறது?
ஒன்றும் இல்லை, இது அப்படியே லேசாக டைட் பண்ணி லூஸ் பண்ணால் போதும்.
ஆ
தண்ணி கொஞ்சம் அதிகமாக போகும். போர் தண்ணி கொஞ்சம் அதிகமாக போச்சுனாக்கா கம்மியாக போகும்.
இது சொட்டு சொட்டாக கலக்கணும்.
சரி.
இப்போ அளவு கம்மியாக போகணும், நிறையா போகணும், எப்படி ஒரு அனுபவத்தில் செய்றீங்க?
இதில் தாங்க, இதில் தான். இது வேறு எதுவுமே கிடையாது, எல்லாமே இதில் தான். நம்ம இது ஃபுல் பண்ணிவிட்டு பார்க்கணும். ஃபுல் பண்ணிட்டு பார்க்காம நீங்கள் அப்படியே திறந்து விட்டாக்கா தெரியுது உங்களுக்கு. ஃபுல் பண்ணிவிட்டு தண்ணி எவ்வளோ கம்மியாக போகுதுன்னு இன்னொரு தடவை கூட போட்டு காட்டுறேன்.
ஒரு ஏக்கருக்கு ஒரு பேரலுங்க.
ஆமாம், சீராக போகும் பாருங்க.
போகும்போது அப்படியே சீராக போகாது. அதில்
இப்போ சீராக போகும் பாருங்க. நீங்கள் இந்த பாருங்க, கொஞ்சம் தான் பாருங்க, அரை மரம் ஒரு மரம் கால் மரம் இப்படி தான் திருப்பணும்.
ஆமாம்
திருப்பினாக்கா நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் இந்த அளவுக்கு போகிறோம்னாக்கா இப்படியே நிப்பாட்டிக்கலாம். போகிறோம், இது கரெக்டான அளவு தான்.
ஆமாங்க.
இன்னும் கம்மியாக போகணுன்னாக்கா இன்னும் கொஞ்சம் லேசாக லூஸ் பண்ணணும்.
ஆமாம்
டைட் பண்ணக்கூடாது. டைட் பண்ண டைட் பண்ண அதிகமாக இழுக்கும்.
ஆமாம்.
லூஸ் பண்ண லூஸ் பண்ண கம்மியாக போகும்.
இதை வச்சு நீங்கள் எத்தனை வருஷம் ஆகுதுங்க இதை வச்சு இந்த ஃபிட்டிங்?
இது 15 வருஷம் ஆகி போச்சுங்க.
ஃபால்ட் எதுவும் இல்லை.
ஒன்றும் இது ஃபால்ட்டு வரதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
இந்த ஃபால்ட்லாம் வராது, அதில் ஒன்றுமே இல்லை.
இதில் ஃபால்ட்டே வராது.
அது கேட்டோவில் தானே, அதில் எங்க
அதே
ஃபில்ட்ரு இருந்தால் தான் சிக்கலாகும்.
ஃபால்ட் ஆகும்?
போல் இது வந்து
ஃபில்ட்ரு மாதிரி இருந்தால் தான் பிரச்சனை ஆகும். போய் அடைச்சிக்கிட்டு அதான் ஓட்டையாக தானே இருக்குது.
அதே போல் இது ஒரு இது பாருங்கள், இது வந்து வாட்டர் சொல்யூஷன் அப்படி தனியாக கொடுக்குறாங்க.
அவங்க சொல்கிறது
எதுக்குனாக்கா உப்பு தண்ணி, அந்த தண்ணி கொஞ்சம் சால்ட்டு, அந்த தண்ணி குறைக்கிறதுக்கு, அந்த உப்பை குறைக்கிறதுக்காக இந்த ஒரு மிஷின் கொடுக்குறாங்க.
ம்
இது உள்ளே வந்து பூரா ஜல்லி மாதிரி இருக்குது, உள்ளே ஃபில்டர் மாதிரி இருக்கும்.
ம்
இது மாதிரியே தண்ணி அடித்து தான் அதில் வருது வெளியில்.
ம்.
இந்த மாதிரி அடித்து வரதுனால எனக்கு வந்து பயிர் பரவாயில்ல. இப்போ அதுக்கு முன்னாடியெல்லாம் இருக்கும்போது ரொம்ப கம்மியாக பயிர் வந்து செரிச்சு போன மாதிரி இருக்கும், பயிர் நல்லா வராது.
ஓ, இதை கைட்டு க்ளீன் பண்ணுமா?
இது போட்ட மாதிரி பயிர் நல்லா இருக்குது. இது 35,000 ரூபாய். அது இல்லை இருந்தாலும் க்ளீன் பண்ண ஒன்றும் கிடையாது.
ஆ.
சும்மா இது போட்டு ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு, நல்லா தான் இருக்குது.
அதில் ஏதாவது படியுமா? அதில் ஏதாவது படியுங்களா? வடிகட்டி படியுமா?
எதுவுமே படியாதுன்ட்டாங்க.
அதில் படியாது. ஓஹோ.
என்ன கல் அப்போ போடுறாங்க அதில்?
அது என்ன கல் போடுறான்னு நம்மளுக்கு தெரியல. அந்த கம்பெனிக்காரன் தான் சொல்ல
ஓ,
அது மட்டுமே 35,000மா?
மாட்டான். சீராக போகுது. ஆமாம், அது மட்டும் 30,000 30,000 40,000 ஆயிடுச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
அது
ஓ
சின்னதாக தான் இருக்குது வந்து.
நான் வாங்கும்போது அந்த ரேட்டு எனக்கு 5,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்தாங்க.
ஓ.
நிறையா நம்ம யூடியூப்பில் பார்க்குறதுனால அவங்க சரி
நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்தீங்களா? இந்த சாதாரண தண்ணியும் இதில் வர தண்ணி
அந்த தண்ணி நல்லா தெரியும்.
முதல்ல அனுபவத்தில்
ரிசல்ட்
செக் பண்ணி
தெரிஞ்சிருச்சு
மண் சாயில் டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன், நல்லாவே தெரியுது, ரிசல்ட் தெரியுது.
தண்ணியை டெஸ்ட் பண்ணீங்களா?
தண்ணியும் கொடுத்தேன், சாயில் டெஸ்ட்டும் கொடுத்தேன்.
ஆ.
அவங்களுக்கு நிலத்துலேயே அனுபவம் தெரியுதான்.
சாயில் டெஸ்ட்டு இப்போதைக்கு இன்னைக்கு புதுசாக இன்றைக்கி ஒன்று வாங்கிட்டு வரான் பையன்.
ம்
இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் வந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வாங்குறோம், சாயில் டெஸ்ட் கேட்டுறான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு சாயில் டெஸ்ட்டு
ஓ
ம் ம்.
வருது. இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதில் பழசு ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை விட இப்போ லேட்டஸ்ட்டாக பண்ணது சாயில் நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
ஓ ஓ.
ஆ.
காரணம் வந்து நம்ம ஆர்கானிக்லையும் பண்ணுறோம் இல்லையா, அதனாலேயும் சாயில் மாறலாம்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஆனால் தண்ணியில் ரிசல்ட் பார்க்கும்போது தண்ணியில் வித்தியாசம் காட்டுறாங்க. கரெக்டாக வித்தியாசம் நேராக தெரியுது.
ஓஹோ, தெரியுது.
இப்போ பாருங்கள், கம்மியாக போகுது பாருங்கள். முதல்ல ரொம்ப சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக போச்சு இல்லையா, இப்போ நம்ம 5 நிமிஷம் மேலே போச்சுன்னு இருக்கிறோம்.
ம்.
அது சீராக இதான் கரெக்டான அளவுங்க. இந்த அளவில் போச்சுனாக்கா உங்களுக்கு ஒரு பேரல 2 மணி நேரத்தில் க்ளீன் ஆகிடும்.
இப்போ உங்கள் போருக்கு பக்கத்தில் இந்த ஜீவாமிர்தம் இருக்குல்ல, இதை நீங்கள் உள்ளே ஊற்றி விட்டாலும் அந்த போர் வந்து நல்ல தண்ணியாக மாறும்.
ஆமாம், அது மாறுனாக்கா கிணறா இருந்தால் பெஸ்ட்டுங்க.
ஆமாம்.
போரில் ஊற்றக்கூடாதுங்க, கிணத்துல ஊற்றலாம்.
ம். கிணத்துல ஊற்றலாம்.
அதாவது 1 ஏக்கர் தான் பாயும் அப்படின்னா மட்டும்தான் அந்த கிணத்துல நீங்கள் ஊற்றலாம்.
ம்.
10 ஏக்கர் தண்ணி கிணத்துல வச்சுன்னு
இல்லை, நான் சொல்கிறது உங்கள் போர் சால்ட்டாக இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதையே மாதிரி மாத்திரையாது.
நீங்கள் சொல்கிறது போர் தண்ணியே மாற்றுறதுக்கான வழி சொல்கிறாங்க.
இது உள்ளே போச்சுன்னா அப்படி கூட நடந்திருக்கும்.
அதான்
ம்.
தெரியல.
அப்படி கூட, ஏன்னா மண்புழு ஓட்ட போட்டு இது உள்ளே போயிருக்கும்.
இல்லை, அதை மாதிரி
ஆமாம், போயிருக்கலாம், அப்படியும் போயிருக்கலாம்.
இப்போ இதான் அதை மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி யாராச்சும் செஞ்சு.
டிரைவர் சொன்னார்.
ம்
டிரைவர் வந்து எருக்குழி வந்து போட்டு வச்சிருந்தாருங்க.
ம் ம்
அதுக்கு பக்கத்தில் அவங்க அடிப்பைப்பு இருக்கு, தண்ணி சுவை மாறி போச்சு, ரொம்ப டேஸ்ட் ஆயிடுச்சு அவர் வீட்டில்.
ம் ம்.
எருக்குழி போட்டதுனாலவா?
எருக்குழிக்கு பக்கத்துலேயே போர் இருக்கு, அதுக்கு கீழே அப்படியே அந்த சாரம் இறங்கிட்டே இருக்கு. 5 ஆண்டுக்கு முன்னாடி இந்த ருசியோட அதிகமான ருசி ஆயிடுச்சு, நல்லா இருக்கு தண்ணி இப்போ.